வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியேறும். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா பிராணாயாமம் இதை பயன்படுத்தி, அதாச்சும் காற்றை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா காற்றை வந்து சுவாசித்து உணவின்றி இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி. இது முறையான குருவிடம் வந்து நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். இது தேவைப்படுறவங்க முறையான குருவிடம் போயிட்டு முறையான பயிற்சி எடுத்து இதை தினசரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு குறிப்பிட்ட அளவு காற்றை வந்து சுவாசிக்கணும். அதுக்கப்புறம் நிற்க வைக்கிறது வந்து அதிக நேரமாக இருக்கும். அதுக்கப்புறம் மூச்சை வெளியிடுவது சிறிது நேரமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து இந்த பயிற்சி வந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் சுவாசத்தை அடக்கி வைக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் ஒரு பன்னெண்டு செகண்டு, அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் முப்பத்தி எட்டு செகண்டு அப்படின்ட்டு இதை அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம சுவாசத்தை வந்து அடக்க முடியும். அது முறையான பயிற்சிகள் ஒவ்வொன்றா நம்ம வந்து வெளியிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிராணாயாமம் அப்படின்னு சொல்லக்கூடியது காற்றை பயன்படுத்தி தான் வந்து இதை நம்ம வந்து செய்கிறோம். இது முறையான முத்திரை, முறையான ஆசனம், முறையான கால அளவுகள் ரொம்ப முக்கியம். இது குருவோடைய உபதேசம் இல்லாமல் நிச்சயமாக இந்த பயிற்சிகளை செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. இது செய்வதனால வந்து பார்த்திங்கன்னா முக வசீகரம், உடலில் வந்து ஜீரண உறுப்புகள்லாம் வந்து சீராக இருக்கும், சக்தி உள்ளதாக மாறும். அது இல்லாமல் உடலுக்கு வந்து பலத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இந்த பயிற்சிகள் வந்து இருக்குது. மனதிற்கு வந்து தைரியம், திறன், தன்னம்பிக்கை எல்லாமே வந்து இந்த பயிற்சிகள் வந்து கொடுக்கும். உடலில் ரத்த ஓட்டம், காத்தோட்டம், வெப்போட்டம், உயிரோட்டம், மின்னோட்டம், காந்தோட்டம் சொல்லக்கூடிய எல்லா ஓட்டமும் சீராக இருக்கும். இந்த காற்றாகப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் இதயம், நுரையீரல், முதுகுத்தண்டு வழியாக வந்து மிகவும் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா வந்து விந்து சக்தியை மேலே மீண்டும் உச்சிக்கு ஏற்றக்கூடிய ஒரு முறை பதங்கமாத்தல் முறைன்னு சொல்லுவோம். இதை பற்றி விளக்கமாக அடுத்த பதிவில் போடலாம். இந்த பயிற்சி மிக முக்கியம். இந்த பிராணாயாமம் வந்து பார்த்திங்கன்னா பிராணன், அபனன், உதனன், சமணன், வியானன் அப்படின்னு இந்த ஐந்து உப பிராணாங்களாக இருக்குது. அப்போது இதை எப்படி பயன்படுத்தி செய்யணுன்னது முறையான குருவிடம் போயிட்டு மட்டுமே நம்ம கற்றுக்க முடியும். தேவைப்படுறவங்க தாராளமாக வந்து நம்ம கற்று தரலாம். இதை முறையாக செய்கிறப்போ அதிக பலன்கள் இருக்குது. இதையே வந்து முறையாக செய்யும்பொழுது தண்ணிக்கு அடியில் வந்து நம்ம அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் அதுக்கு மேலேயும் வந்து தண்ணிக்கு அடியில் வந்து நம்மளால் இருக்க முடியும். அதுக்கு முறையான பயிற்சிகள் கண்டிப்பாக வேணும். அதை நம்ம முறையாக தந்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பிராணாயாமத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாடி சுத்தி, உஜ்ஜாயி, சிட்டாலி, கபாலபதி, சித்தக்காரி அப்படின்னு பல வகைகள் இருக்குது. எல்லாமே காற்றை பயன்படுத்தி செய்யக்கூடிய மூச்சு பயிற்சிகள். அது மட்டும் இல்லாமல் ரேசகம், கும்பகம், பூரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய முறையும் இதில் இருக்குது. காற்றை பயன்படுத்தி குண்டலினி சக்தியை மேலே எழுப்பும் ஒரு முறை. இவை அனைத்துமே காற்றின் மூலியமாகவே மிக எளிமையாக செய்.